அன்பான kumari manthiriga Jothi நேயர்களை உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிரியின் வாயை கெட்ட மந்திரம் மற்றும் அதை பயன்படுத்தும் முறையும் பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன். தயவு செய்து என்ன செய்யாதுங்க, தவறான வழிக்கு இதை பயன்படுத்தாதுங்க. ஏதோ 2 நாள் சண்டை, 3 நாள் சண்டை, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யாங்க, இதை பயன்படுத்தாதுங்க. நம்மளை வாழவே விட மாட்டாங்க, என் குடும்பத்தையும் வாழ விட மாட்டாங்க, வெகு காலமாக ஒரே பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணி என் குடும்பத்தை அழிச்சிட்ருக்கான், இல்லை சண்டை சச்சரவு தினம் தினம் என்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, வாழ்க்கையில் மிரட்டிக்கிட்டே இருக்கான், இவனால் எனக்கு உயிருக்கே பயமாக இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மட்டும் இதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஏதோ ஒரு நாள் 2 நாள் சண்டைக்கோ ஈகோக்காண்டியோ இதை வந்து பண்ணாதுங்க. இது வந்து பாவ செயல். அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யாதுங்க, ஒரு நாள் 2 நாள் பிரச்சனைக்கெல்லாம் இதை பண்ணக்கூடாது. வெகு காலமான பிரச்சனைக்கு மட்டும்தான் சொல்யூஷன் இது. ஏன்னா தெய்வங்களே வந்து ஒரு தடக்க இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டா தெய்வம் வந்து மன்னிக்க தான் செய்யும். ஆனால் அதே தப்பு தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தால் தெய்வம் அழிச்சிரும். சரியா? ஏன்னா ஒரே தப்பை அந்த தெய்வம் வந்து சொல்லி கொடுத்த பிறகும் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தெய்வமே பொறுக்காது. அதே போல தான் நீங்கள் வந்து ஒரு நாள் சண்டை 2 நாள் சண்டைக்கெல்லாம் நீங்கள் இந்த விஷயங்களை பண்ணக்கூடாது. சரி, நம்ம வந்து இது ஒரு பாவ காரியமாக இருந்தாலும் நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம வந்து பண்ணுறது தப்பு இல்லை. தப்பு இல்லைன்னா நம்மளை தற்காத்து கொள்வதற்காக பண்ணுவதில் தப்பில்லை. நம்மளை காத்து கொண்டு இருக்க வேண்டிய இந்த பராபரமே ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு காண்பிச்சு தரும். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிரியின் வாயை கெட்ட எளிய மந்திரமும் அதை பயன்படுத்தும் முறையும். ஆனால் இந்த மந்திரத்தை வச்சு எதிரியின் வாயை மட்டும்தான் கெட்ட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எதிரியை என்ன வேணாலும் பண்ணலாம். நோய்வாய்ப்பட வைக்கலாம், இல்லை தொழில் இல்லாமல் அவன் வந்து கஷ்டப்பட வைக்கலாம், இல்லை முற்றிலுமாக அழிக்கிறது, இந்த உலகத்தை விட்டே மறைக்கவும் செய்யலாம். ஆனால் அதெல்லாம் கொடிய பாவத்திற்கான செயல். தண்டனை கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அழிப்பதென்பது பார்த்து பண்ணுங்கள். சரி நண்பர்களே, ஆனால் இதற்கான முழு பதிவும் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். ரொம்ப விலாவரியாக நான் சொல்கிறேன், தெரிஞ்சிடுங்க. இதில் வந்து இடையில வந்து நான் சொல்லுவேன், நிறைய மந்திரங்கள் வந்து ஏன் அதில் வந்து சித்தியாக மாட்டேங்கு அப்படிங்கக்கூடிய விஷயங்களையும் நான் இடையில சொல்கிறேன். தயவு செய்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லேன்னா, நீங்கள் இந்த பதிவை பார்த்து இது இந்த பதிவில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்காண்டி தான் வந்திருக்கீங்க. அப்போ இந்த பதிவை வந்து நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் புரியும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது. மாந்திரீகத்தில் முதல்ல ரொம்ப முக்கியமானது பொறுமை. இந்த பொறுமை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும்.
அதனால் தயவு செய்து பொறுமையாக இருந்து கேளுங்க. பொறுமையாக இருந்தால் தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறதே நீங்கள் கேட்குறதுக்கு பொறுமை இல்லைன்னா நான் ஒன்றும் அதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஒரு விஷயம் ஒரு ஆள் சொல்கிறாங்க அப்படின்னா அது கேட்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்குது, அதை பொறுமையாக கேட்குற மனநிலை இல்லை. அதுக்கு முன்னாடி அவசரம், ஸ்கிப், சட் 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 சட். நான் என்ன சொல்ல வரேன், நேரம் போகாமே உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாமே ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஒவ்வொரு விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். அதனால தான் நான் எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக சொல்கிறது. ஷார்ட்டாக எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு போக தெரியும். ஆனால் இதை வந்து புதுசாக பயன்படுத்துபவங்களும் சரி தான், இதுக்கு முன்னாடி சித்தி அடையாமல் இருக்கவங்களும் சரி தான், அவங்களுக்காக தான் டீட்டெயிலாக நான் சொல்லுவேன். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருப்பீங்க, அதுக்காண்டி தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, நம்ம இப்போ வந்து பதிவுக்குள்ளே போயிடுவோம். ஒரு அமாவாசை நாள் அன்னைக்கு பார்த்துக்கிடுங்க, இல்லைன்னா கிரகணங்கள் நடக்கும்ல அந்த நாள் பார்த்துக்கிடுங்க. அந்த நாளில் ஒரு கலசம் ஒன்று வாங்கணும். கலசம்னா மண் கலசம். மண்பானையெல்லாம் விற்பாங்க, அங்கெல்லாம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கும் பானை கணங்க, சின்னதாக இருக்கும் மண் கலசம். இந்த மண் கலசம் ஒன்று வாங்கிடுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் நல்ல அழகாக கருப்பெல்லாம் புள்ளி இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கிடுங்க. ஒரு கருப்பு கலர் பேனா ஒன்று எடுத்துக்கிடுங்க. ஒரு கருப்பு துணி ஒன்று வாங்கிடுங்க. கருப்பு நூல் ஒன்று வாங்கிடுங்க. ஊதுபத்தி எடுத்துக்கிடுங்க. அவல் பொரி கடலை, அவல் பொரி கடலை கம்பல்சரியாக நீங்கள் வாங்கணும். கொஞ்சோண்டு திருநீர் அது கொஞ்சோண்டு இந்த சின்ன பாக்கெட் திருநீர் ஒன்று வாங்கிடலாம். ஏன்னா அது சூடகத்தை வச்சு கொளுத்ததுக்கு தான். நீங்கள் வாங்கிட்டு நேராக ஒரு 6:30 7 மணி சாயங்காலம், பகலில் வாங்கி வச்சிடுங்க. ஒரு 6:30 7 மணி டைமில் தெற்கை நோக்கி இருந்துடுங்க. தெற்கு திசை பார்த்து, நீங்கள் இருக்கிறது தெற்கு திசை பார்த்து இருக்கணும். இருந்துக்கிட்டு ஒரு சின்ன படப்பு கணக்காக போடுங்க. ஒரு இலையை விரித்து வெத்தலை பாக்கு வச்சு அவல் பொரி கடலை வச்சு ஒரு பழம் வச்சு, ஒரு பழமோ 3 பழமோ அவங்க தகுதிக்கு போல் வாங்கி வச்சு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு நீங்கள் வந்து முதல்ல என்ன செய்யுங்க, அந்த வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் ஒரு தண்ணியில் கழுவுங்க. கழுவிக்கிட்டு அந்த படப்புக்கு பக்கத்தில் வைங்க. வச்சுக்கிட்டு மொதல் விஷயமாக உங்களுக்கு வந்து விநாயகர் மந்திரம் ஏதாவது தெரியும்னா விநாயகரை பூஜிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயம் செய்யும் போதுனாலும் விநாயகரை முதல் விஷயமாக நீங்கள் பண்ணணும். அதுக்காண்டி நீங்கள் ஒரு அருகம்புல் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டாலும் நல்லா நல்ல சிறப்பாக இருக்கும். அப்போ விநாயகரை முதல்ல வந்து அழைச்சி நீங்கள் விநாயகருக்குள்ள மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கு அடுத்தால உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும். குல தெய்வத்திடம் அனுமதி வாங்க வேண்டும். ஏன்னா குலத்தை காத்துட்ருக்கக்கூடிய தெய்வம்தான் அந்த குல தெய்வம். என்னத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு பெரிய ஆள் இருந்தால் எப்போ நான் வெளியே போகிறேன்னா நீங்கள் சொல்லிட்டு தான் போவீங்க அந்த பெரிய ஆள்கிட்ட, நான் இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த காரியத்துக்கு போகிறேன் சொல்ல தானே செய்வீங்க. ஒரு பெரிய ஆள் வீட்டில் இருக்காங்கன்னா அதே மாதிரி உங்களுடைய குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்கணும், சொல்லணும், நான் இந்த விஷயம் பண்ணுறேன், இதுக்காண்டி பண்ணுறேன், அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன செய்யணும், சொல்லி அனுமதி வாங்க வேண்டும். வாங்கிட்டு அதுக்கு அடுத்தால உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதாக இருந்ததுன்னா அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வாங்கிடலாம். வாங்கிட்டு உங்களுடைய குருவை மனசார நினச்சி உங்கள் குருவிட்ட ஆசி வாங்க வேண்டும். குருவிட்ட ஆசி வாங்கின பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்னாடியும் இந்த மந்திரத்துக்கும் சாபங்கள் உண்டு. அப்போ என்ன செய்யணும், மந்திர சாப நிவர்த்தி போட்டு இந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்தி முதல்ல பண்ணணும். பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கும் பிறகு இந்த மந்திரத்தை உபயோகிக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து யார் நமக்கு எதிரி அப்படிங்கிறத நல்லா மைண்டில் வச்சுடுங்க. அதே நபர் உங்களையும் எதிரியாக பாவிக்க வேண்டும். ஏதோ ஒரு நல்ல மனுஷனுக்கு போய் அப்படிலாம் நீங்கள் பண்ணால் அதெல்லாம் வந்து ரிட்டர்ன் ஆட்டு வந்து உங்களுக்கு தான் நல்ல பாதிப்பாக இருக்கும். அதனால் வந்து தவறான விஷயத்துக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. உங்களை அவன் எதிரியாக பாவித்தாலோ, உங்களுக்கு அவன் அதிகமான பிரச்சனைகளை கொடுத்தாலோ அப்படின்னா மட்டும் இதை பண்ணணும். அதனால் அந்த எதிரியின் தாயார் பேர் போட்டு அதுக்கு கீழே அவனுடைய பேரை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த மந்திரத்தை, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு 1008 ஊர் போடணும். 1008 ஊர் போடும்போது இந்த மந்திரம் பக்காவாக வேலை செய்யும். மந்திரத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் க்ரீம் க்ரீம் சத்ரு நாசினி க்ரீம் க்ரீம் பட் சுவாகா. மந்திரம் சொல்கிறேன் பார்த்துடுங்க. ஓம் க்ரீம் க்ரீம் சத்ரு நாசினி க்ரீம் க்ரீம் பட் சுவாகா. மந்திரம் ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இந்த மந்திரத்தில் 1008 ஊர் போடுங்க அந்த எலுமிச்சம்பழத்துக்கு. எலுமிச்சம்பழத்துக்கு போட்டுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும்னா, அந்த நைட்டை ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போய் அந்த நைட்டே அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யுங்க, நம்ம வாங்கி வச்சோம்ல மண் கலசம், அந்த கலசத்துக்குள்ளே போட்டுருங்க. போட்டு வாங்கி வச்சுருந்தோம்ல கருப்பு துணி, அந்த துணியை மேலே தூக்கி போட்டு அழகாக சுற்றி கெட்டுங்க. கெட்டிக்கிட்டு அந்த கெட்டின பானையை, அந்த கலசத்தை ஏதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதிக்காக கொண்டு போகணும். ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு பகுதியில் கொண்டு போய் தோண்டி மண்ணை தோண்டிட்டு நாய்கள்லாம் இழுத்து போட்டுறக்கூடாது. அழகாக தோண்டி நச்சுன்னு நீங்கள் புதைச்சி வச்சுட்டு வந்துடலாம். புதைக்கும் போது அவன் என்ன செய்வான்னா வாய் கெட்டுப்பட்டு அடங்கி போயிடுவான் அந்த எதிரி. இது எண்ணி 7 நாளைக்குள்ளே இது நடந்துடும். சரியா? இல்லை அப்படின்னா சுடுகாடு இல்லைன்னா இந்த சுடுகாடும் பாவை, இல்லைன்னா இடுகாடும் பாவை. இடுகாடு மேக்ஸிமம் இடுகாடு கிடக்கும்ல. இடுகாடுனா இந்த இறந்தவங்களை கொண்டு புதைக்கக்கூடிய இடம். அந்த இடுகாட்டில் ஏற்கனவே இறந்தவங்களை புதைச்சிருக்கக்கூடிய இடத்துல தோண்டிக்கிட்டு இந்த பானையை புதைச்சோம்னா அவன் வந்து நோய், ஏதோ ஒரு நோய் அவனை வந்து அட்டாக் ஆகி அவன் அவ்வளோக்கு துன்பப்பட்டுகிட்டே இருப்பான், நோயிலே கிடப்பான். உடம்பு சரியில்லாமல் வந்து அவன் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்கும், அவன் எழும்பி நடக்கவே முடியாத அளவு கிடப்பான். இல்லாமல் அவனை முற்றிலுமாக அழிக்கணும்னா சுடுகாட்டில் எரிஞ்சிட்ருக்க பிணத்துக்கு கூடால இந்த பானையை கொண்டு போட்டுட்டா போதும். நெருப்பில் அப்படியே உள்ளே போட்டுட்டோம்னா போதும், அவன் எரிஞ்சு போயிடுவான். எரிஞ்சு போயிடுவான்னா மறைஞ்சு போயிடுவான், அழிஞ்சு போயிடுவான். இந்த உலகத்தை விட்டே அழிஞ்சு போயிடுவான், உலகத்திலே இருக்க மாட்டான், மறைஞ்சு போயிடுவான். ஆனால் அது கொஞ்சம் பாவ செயல். மேக்ஸிமம் நீங்கள் இந்த லாஸ்ட் சொன்ன ரெண்டு விஷயங்களையும் பண்ணாதுங்க, எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரி. ஓகே, இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது என்ன செய்யணும்? மனசுக்குள்ளே காளி தேவி, அந்த காளி தேவியை நீங்கள் மனசார நினச்சிக்கிடணும். நினச்சிக்கிட்டே தான் விஷயங்களை நீங்கள் செய்யணும். அப்போந்தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த செய்யக்கூடிய விஷயமும் சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? இந்த செயல் அவ்வளோவுமே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். காளி தேவியை மனசில் நினச்சிடுங்க. நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதெல்லாம் சரி தான், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வேறு கொடுக்குறேன், அதில் வேணாலும் நீங்கள் டீட்டெயிலாக கேட்டுக்கிடலாம். மிக்க நன்றி நண்பர்களே.